வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தனுர் மாதம் மார்கழி மாதம் 5ஆம் நாள் ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமாள் அருளிய 5வது பதிகம், திருவெம்பாவையில் 5வது பதிகம். மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் பதிரிகளை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டாருளே கோநாட்டில் சில சில சிலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் கான் ஏல குழலி பரிசிலோரியம் பாவாய். சிவனாரின் திருவடியை அறிய வேண்டுமென்று திருமால் முயற்சி செய்தும் கைகூடவில்லை. அவரது திருமுடியை காண வேண்டும் என்று பிரம்மாவினுடைய முயற்சியும் வெற்றி பெறவில்லை. இவ்வாறு திருமாலும் பிரம்மனும் அறிய முடியாத அண்ணாமலையாரை நாம் அறிவோம் என்று பாலும் தேனும் போல் சுவை உடைய பொய்களை பேசும் வஞ்சகி உன்னுடைய வாசல் கதவை திறவாய். இந்த பாடலுடைய விளக்கம். சுபம் அஸ்து.